இதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ண டிசைனில் நம்ம டைரெக்டாக கேன்வாஸில் வந்து ட்ராயிங் பண்ணோம். பட் இந்த இந்த டிசைன் கொஞ்சம் ட்ராயிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங்கில் மார்க் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி மெஷர்மெண்ட் இருக்கும். உங்களோட மெஷர்மெண்ட் என்ன இருக்கோ நீங்கள் அதை அப்படியே அழகாக ட்ராயிங் பண்ணிங்க. ஏன்னா நம்ம எப்படி ட்ராயிங் பண்ணுறோம், இந்த மாதிரி கட் பண்ணுறோம், அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெஷர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கிளாஸ்க்காக மேலே அகலம் நெக் அகலம் ரெண்டரை இன்ச் வச்சுருக்கேன். கீழே லென்த் எக்ஸாக்டாக ஒரு ஒன்பது இன்ச் வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து கீழே அதாவது நெக் நெக் லென்த்து பாட்டம் லைனில் ஒரு ரெண்டரை இன்ச் வச்சுருக்கோம். நெக் ஷேப் அழகாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பேட்ச் தான் நம்ம இந்த டிசைனுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த பேட்ச் இந்த பேட்சில் வந்து கரெக்டாக நமக்கு ஒரு முக்கால் இன்ச், அதிகபட்சம் ஒரு ஒரு இன்ச்சு அளவு இருந்தால் போதும். அந்த பேட்ச் நம்ம அவுட்டரில் மார்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதிகபட்சம் ஒரு ஒரு இன்ச் கரெக்டாக கேன்வாஸ் வந்து நம்ம கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச் கட் பண்ணுவோம். அதுலேருந்து ஒரு கால் இன்ச் இல்லைனா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் வந்து நம்ம அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம அந்த கிளாத் எக்ஸ்ட்ரா வரும். அது நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் இதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இந்த பேட்ச் இந்த பேட்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கூட அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா நீட்டாக இருக்காது. அந்த ஃபினிஷிங் லுக் ரொம்ப நல்லா இருக்காது. கரெக்டாக இருக்கணும். ஒரு ஷோல்டர் என்ன இருக்கோ அதுலேருந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த லுக் நல்லாயிருக்கும். சேம் டைம் இந்த பேட்ச், அந்த சின்னது ஒரு பேட்ச் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேட்சும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக இருந்தால் மட்டும்தான் அது பார்க்குற லுக் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கங்க, சரிங்களா? அழகாக ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கேன்வாஸ் எடுத்து நம்ம அப்படியே ட்ரேஸ் எடுக்கிறது தான். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து டேரெக்டாக கேன்வாஸ்லேயே நான் உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காமிச்சிருப்பேன். பட் அது வந்து கொஞ்சம் ஒரு சில பேர் புரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இதையே ஃபாலோ பண்ண வேண்டாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு லைனிங்கில் மார்க் பண்ணிவிட்டு செகண்ட் வந்து இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் அதிகமாகும். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த லைனிங்கில் ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணால் கூட நம்ம இதில் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். அது ஒரு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நான் வந்து அதிகமாக நைன்ட்டி பர்சன்ட் அந்த கிளாத்தில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரைஸ் எடுப்பேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணும்போது சரியாக வந்துடும். பட் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சில பேர் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காகவே நான் அதை வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக ஷேப் கொஞ்சம் அழகாக நீங்கள் ட்ராயிங் பண்ணது கூட ஒரு சில டைமில் மிஸ்டேக் வந்திருக்கலாம். அதை கூட நீங்கள் சரியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக ஒரு லைனிங் கிளாத்தை வச்சு அயன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட். நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டீஸ் ப்ரெஸ் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம சேனலில் ரெகுலராக இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு ஈஸியாக ஒரு சிம்பிள் மெத்தடில் எப்படி ஒரு டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், கட் பண்ணணும், அதெல்லாம் ஈஸியாக நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து ஃபஸ்ட்டு அயன் பண்ணிட்டோம். அந்த கேன்வாஸ் வந்து அயன் பண்ணிட்டோம் நெக் ஷேப் கொடுக்குறதுக்காக. அடுத்து கீழே அதை ஒரிஜினல் கிளாத், அதாவது வந்து நம்ம டிசைனிங்காக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து யூஸ் பண்ணிக்கு நம்ம அழகாக அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் அழகாக போடலாம். Can canvas மேலே போட வேணாங்க, கரெக்டாக அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே, மேலே இல்லாமல் ஒரு பாயிண்ட் கொஞ்சம் கீழே தள்ளி ஓரத்துலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்.
கரெக்டாக ஒரு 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 கால் இன்ச் கூட வேணாங்க, ஒரு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் அழகாக நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, சென்டர் மார்க் பண்ணிங்க. சென்டர் மார்க் பண்ணிட்டு இந்த ஒரிஜினல் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு சென்டர் மார்க் பண்ணிட்டு கரெக்டாக உள்ளேருந்து நம்ம அடிச்சு திருப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ள பைப்பிங் ஒரு சின்ன ஒரு பைப்பிங் மட்டும் வச்சுக்கலாம். அந்த பைப்பிங் வைக்கிறதுக்காக இந்த தையல் யூஸ் பண்ணுறோம். இந்த தையல் போடும்போது மட்டும்தான் நம்ம மேலே பைப்பிங் வைக்கும்போது நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கும், சரியாக இருக்கும். நமக்கு வந்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். தையல் போடாச்சு, அது மேலே பைப்பிங் வச்சுக்கலாம். பைப்பிங் சம்மந்தமாக நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. எப்படி பைப்பிங் வைக்கணும், பைப்பிங்க்கு சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட் எப்படி கிடைக்கும், எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், அதில் சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட்லேயே கொஞ்சம் விலைக்கு வந்து அதை இதை எப்படி சரி பண்ணுறது, பைப்பிங் த்ரெட் அதை எப்படி ச நம்ம செலக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ச எல்லா சம்மந்தமாக நம்ம பைப்பிங் சம்மந்தமான வீடியோவை தான் நம்ம சேனலில் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் திரும்ப அந்த பைப்பிங் சம்மந்தமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது வந்து நம்ம தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையல் மேலே இந்த பைப்பிங் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட் நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கணும் பைப்பிங்க்கு ஸ்டிச் பண்ணும்போது. ஓகே, அடுத்து நம்ம உள் பக்கம் இருந்து அழகாக அடித்து அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி சென்டர் கரெக்டாக நீங்கள் நாட்ச் பண்ணிவிட்டு அழகாக அந்த மாதிரி நீங்கள் அடித்து அப்படியே மேலே திருப்பிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பைப்பிங் வைக்கிறதுக்காக என்ன தையல் போட்டோமோ அது மேலே அழகாக நீங்கள் தையல் போட்டு வந்துட்டு இருக்கணும். அவ்வளோதான். இந்த வளைவு இந்த ட ஒரு மாதிரி வளைவாக இருக்குது பார்த்திங்களா, அந்த பக்கம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு கட்டிங் பண்ணிக்கணும். ஏன்னா அது கட் பண்ணலன்னா நமக்கு வந்து பக்கா ஃபினிஷிங்காக திரும்பாது, அது கண்டிப்பாக உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வளைவாக இருக்கிறதுல அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணிங்க. நீங்கள் கட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் நம்ம தையல் போட்டிருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. அதை கட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப தையல் போயிடும், திரும்ப நீங்கள் தையல் போடுற மாதிரி ஆயிரும். அதனால் மறக்காம தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. கரெக்டாக ஊசியோட ஒரு தையல் மட்டும் போட்டுக்கலாம். வீடியோலாம் உங்களுக்கு கிளியராக தெரியுதா? உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு நிறைய கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து இப்போ ஒரு ஆப், ஒரு ஃபோன் இருக்குது தனியாக. ஓகே, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஓகே, கிளியராக இருக்குன்னு நம்புகிறேன். ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அந்த பைப்பிங் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
அவுட்டில் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக நான் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் கேப் விட்டுட்டு அந்த நெக் லைன்லேருந்து உள்ள அந்த நெக் லைன்லேருந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் கரெக்டாக கேப் விட்டுட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி வந்துக்கலாம். லாஸ்ட்டு நம்ம ஒரு டூ இயர்ஸாகவே நம்ம இந்த இந்த கேமராவில் தான் நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட்டாக டூ இயர்ஸ் நல்லா கிளியராக தான் இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் ஐஃபோன் இருக்குது கையில், அதை வச்சு ஷூட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம். அது எப்படி பண்ணுறதுனே தெரில எனக்கு. மச்சான் தான் கொடுத்தாரு. ஸோ அதான் டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு. ஓகே, இதே குவாலிட்டி வந்து நம்ம இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணோன்னா நம்ம ஐஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம், பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் அதில் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. இதே ஓகே தான் நம்புகிறேன். ஓகேவா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். ஓரளவு கிளியராக இருக்கா இல்லை அதை அப்டேட் பண்ணிக்கலாமா, ஈஸியாக உங்களுக்கு புரியுதான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் சொல்லலாம். இல்லை கொஞ்சம் கிளியராக இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம அந்த அந்த ஐஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, இந்த பேட்ச் வந்து நம்ம ஒன் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சாச்சு. அந்த பிசர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அவுட்டில் அந்த பிசர் வந்து நீட்டாக நல்லா கட் பண்ணி எடுத்துடணும். ஒரு ஒரு ரெண்டு பாயிண்ட்டு மட்டும் விட்டுட்டு அப்படியே அடியோடு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம லேஸ் வைக்க போகிறோம். இந்த பிசர் வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொரு மெத்தட் இருக்குது, அது வந்து நம்ம உள்ளே இந்த பிசர்லாம் உள்ளே போகிற மாதிரி அடிக்கிறது. அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். லேஸ் வைக்கும்போது நம்ம ரெண்டு தையல் போட்டுருவோம். ரெண்டு தையல் போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காயிரும், போதும், இதுவே சரியாக இருக்கும். ரொம்ப நம்ம போட்டோம்னா, ஏன்னா அந்த வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ரொம்ப போட்டு கசக்கி நீங்கள் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ட்ரை க்ளீன் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி நீட்டாக நீங்கள் pattern blouse பற்றிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வரும். இந்த லேஸ் வச்சு தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், பாருங்கள், புரியும் ஈஸியாக.
அழகாக நீங்கள் அப்படியே அந்த ஷேப் கரெக்டாக நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த தே ஷேப்லேயே நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணிட்டா போதும், நீட்டாக வந்துடும் ஃபஸ்ட் கிளாஸாக. ரொம்ப செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக. இடையில வாய்ஸ் கொடுக்க மறந்துட்டேன் மறந்துட்டேன் இல்லை, இந்த ஃபோன் நோண்டிகிட்டு இருந்தேன், கரெக்டாக உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கல. ஓகே, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. சென்டரில் அந்த பேட்ச், இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரிஜினல் கிளாத் லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைன் கிளாத் வச்சு அடுத்து திருப்பிட்டு உள்ளே சென்டரில் வச்சு பேட்ச் வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம அந்த ஃப்ளவர் எப்படி ரெடி பண்ணுறது பார்த்துக்கலாம். அவுட்டில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடுறோம். லேஸ் வந்து டாப்பில் மட்டும் லேஸ் வச்சுக்கலாம். கரெக்டாக சென்டர் பார்த்து நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப செமையாக வந்திருக்கு டிசைன், ரொம்ப கிராண்டாக இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் தெரிஞ்சுக்கிறேன். எவ்வளோ ப்ரைஸ் பண்ணலாம், இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், நிச்சயமாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக அந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸான டிசைனில் மீட் பண்ணுறேன். Thank you. இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் பண்ணலாம் அதை மட்டும் சொல்லுங்கள்.